Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் நடக்க போகும் நாம் தமிழர் கட்சியின் ஆடு மாடுகள் மாநாட்டுக்கு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் சூழல்ல மாநாட்டு தேதிக்கு இரண்டு நாட்கள் முன்னாடியே சீமான் அவர்கள் மாநாட்டு திடலுக்கு போய் ஏற்பாடுகளை தீவிரமாக கண்காணிப்பது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலக அரசியல் களத்திலையுமே இதுவரைக்கும் ஆடு மாடுகளுக்கு என்று ஒரு தனி மாநாடு அப்படிங்கிறது எங்கேயுமே நடத்தப்பட்டது கிடையாது. ஆனா அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி முதன் முறையாக இதற்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்திருப்பது அப்படிங்கிறது உண்மைக்குமே உலக அளவிலான சமூக ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஆர்வலர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றிருந்துச்சு. அப்பவே இது இந்திய அளவுல உள்ள அரசியல் தலைவர்களிடமும் கவனம் பெற ஆரம்பிச்சிருந்துச்சு. இந்த சூழல்ல இந்த மாநாடு நடக்க நாட்கள் மெல்ல மெல்ல நகர நகர இதை எப்படி நாம் தமிழர் கட்சி பெஸ்டா நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழ் தேசியர்களுக்குள்ளேயும் ஏற்பட்டிருந்துச்சு, தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் மத்தியிலையும் ஏற்பட்டிருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு சிக்கலான மாநாடு தான் இது. ஏன்னா கால்நடைகளை கொண்டு வந்து அங்க திரட்டி, அது மட்டும் இல்லாம அங்க நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கேடர்ஸ், அதை தாண்டி ஆடு மாடுகளுக்காக இயங்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அதையே தொழிலாக கொண்டு இயங்கக்கூடிய மக்கள் அப்படின்ட்டு ஒரு பெரும்பாலான கூட்டம் வரும். இவை அனைத்தையுமே எப்படி ஒருங்கிணைக்க போறாங்க, இதற்கான மேடை அனைத்தையும் எப்படி தயார் செய்ய போறாங்க, இந்த அரங்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருந்த சூழல்ல கடந்த இரண்டு நாட்களாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே நேரடியாக மதுரைக்கு சென்று இந்த அரங்கத்தை தொடர்ந்து பார்வையிட்டு வர்றாரு. அதை தாண்டி ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகளும் இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே அங்க வந்து குவிக்கப்பட்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆடு மாடுகள் கிரௌட் அப்படிங்கிறது அங்க தெரியுது. இவை அனைத்துமே இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்கக்கூடிய ஒரு விடயமா தான் இருக்கு. ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் முழுக்க முழுக்க சாராயத்தை தான் தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக முன்னிறுத்துறாங்க. ஆனா கடந்த பத்தாண்டுகளாக சீமான் அவர்கள் சாராயத்தை விட பாலின் சந்தை மதிப்பு பல மடங்கு அதிகம் அப்படிங்கிறத உணர்த்திட்டு வர்றாரு. சோ அதை அரசு தொழிலாக மாற்றக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிகளும் செய்யல. ஆனா அதை சீமான் அவர்கள் முன்மொழிந்து அதற்கான ஒரு செயல் திட்டத்தோடு இந்த மாநாட்டை அணுகுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஏற்படுத்திருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்களுக்குள்ள இருக்கு. அதுவும் சீமான் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக இரவு பகல் தூங்காம இந்த மாநாட்டுக்காக மாநாட்டு திடல்லே ஆடு மாடுகளோடு இருந்து பயணித்து இந்த மாநாட்டுக்கு தன்னையும் தயார்படுத்திட்டு வர்றாரு. அங்க இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளையும் உற்சாகப்படுத்திட்டு வர்றாரு. சோ மாநாட்டு பணிகள் அப்படிங்கிறது ஜெட்டு வேகத்துல மிக வீரியமாக நடந்துட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்டை சீமான் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிக்க போகிறார் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. சோ இந்த ஆடு மாடுகள் மாநாடு அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ்நாட்டின் பொருளாதார அரசியலை வேற விதமாக டியூன் பண்ணக்கூடிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் களமாக தான் சீமான் அவர்கள் இதை மாற்றப் போகிறார் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியின் இந்த ஆடு மாடுகள் மாநாடு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களின் மேடையிலும் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் அரசியலை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.